200 ஆண்டுகள் பழமையான ஈரோடு சடையப்ப சுவாமி கோயிலை மறுசீரமைப்பு செய்ய எதிர்ப்பு தெரிவித்த வழக்கில் இந்து அறநிலையத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பகுதியில் அமைந்துள்ள சடையப்ப சுவாமி கோயிலில் திருப்பணிகள் மேற்கொள்ள மாநில அளவிலான நிபுணத்துவ குழு கடந்த 2019ஆம் ஆண்டு அனுமதி வழங்கியது. இதையடுத்து மரங்கள் வெட்டப்பட்டு சடையப்ப சாமி கோயிலில் இருந்த மிகவும் பழமையான முனி மற்றும் குதிரை சிலைகள் அகற்றப்பட்டு புதிய சிலைகள் நிறுவப்பட்டன. இந்த நிலையில் கோவில் மறுசீரமைப்பு என்ற பெயரில் மூலஸ்தானத்தை மறுசீரமைப்பு செய்யக்கூடாது என இந்து சமய அறநிலையத்துறைக்கு உத்தரவிடக் கோரி ஆலயம் காப்போம் என்ற அமைப்பின் தலைவர் PR Ramanan வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் சடையப்ப சுவாமி கோயிலின் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை பாதுகாக்க உத்தரவிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதிகள் வழக்கு தொடர்பாக 2 வாரத்தில் இந்து சமய அறநிலைத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை தள்ளி வைத்தனர்.